வணக்கம். இதை மட்டும் குடியுங்கள், 3 கிலோ எடையை 48 மணி நேரத்தில் குறைத்து விடலாம். அன்றாடம் நாம் கொழுப்புகள் நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதால் நமது உடல் பருமன் அதிகரித்து தாங்க முடியாத அவஸ்தைகளை சந்திக்க நேரிடுகிறது. மேலும் அதிகப்படியான உடல் பருமன் காரணமாக கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம், இதய நோய்கள் போன்ற உடல் உபாதைகள் தொடர்பான பிரச்சனைகளுக்கும் ஆளாகின்றோம். எனவே இந்த உடல் பருமன் பிரச்சனையை இயற்கையான வழியில் மிக சுலபமாக குறைப்பதற்கு சில வழிமுறைகள் உள்ளன. அவை என்னவென்று பார்ப்போம். தேவையான பொருட்கள்: தண்ணீர் 500 மில்லி லிட்டர், பூண்டு பற்கள் 4, தக்காளி 5, எலுமிச்சை சாறு 6 டேபிள் ஸ்பூன், ஐஸ் கட்டிகள் 6. செய்முறை: பூண்டு, தக்காளி, எலுமிச்சை சாறு ஆகிய அனைத்து பொருட்களையும் மிக்சியில் போட்டு நன்றாக அரைத்து தேவையான அளவு தண்ணீர் அல்லது ஐஸ் கட்டிகளை சேர்த்து கலந்தால் உடல் எடையை குறைக்கும் பானம் ரெடி. பயன்படுத்தும் முறை: இந்த பானத்தை குடிக்கும்போது காலை உணவை சாப்பிட்டு 1 மணி நேரம் கழித்துதான் குடிக்க வேண்டும். ஏனெனில் இதனால் உடலின் மெட்டபாலிசம் தூண்டப்படுகிறது. குறிப்பு: இந்த பானத்தை குடிக்கும்போது சிறிய அளவில் தானியங்கள், காய்கறிகள் மற்றும் சர்க்கரை கலக்காத கிரீன் டீ போன்ற உணவுகளை சேர்த்து கொண்டால் விரைவில் சிறப்பான பலனை காணலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.